ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா சண்டே ஃபெஸ்ட்டில் நம்ம என்ன வந்து காடை மசாலா தான் செய்ய போகிறோம். காடை மசாலாவா அப்படியே பார்த்ததே இல்லாத மாதிரி இது பண்ணுறான். அதுக்கான தேவையான பொருட்கள் எப்படிலாம் செய்யறது அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுற விலாக்லாம் உங்களுக்கு வரும். வேறு என்னெல்லாம் நீங்கள் வந்து சமைக்காதெல்லாம் சொல்லுங்கள், நம்ம வந்து சமைச்சு போடலாம். No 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 no, cut பண்ண நின்றுட்டுருக்கா. வேறு ஏதாவது நம்ம டிஃப்ரெண்ட்டாக சமைக்காதது இருந்துச்சு அப்படின்னா அது ஈஸியான ரெசிபியாக இருக்கணும், நம்ம செய்யாதாவும் இருக்கணும். அதை மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம என்ன சமைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இங்கே ரெண்டு வாண்டுக்குட்டி நிற்கிது. நேற்று சாட்டர்டே வரைக்கும் ஸ்கூல் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி சண்டே ஒரு நாள் லீவ் விடவும் ரெண்டு பேர் ஜாலியாக திரியிறாங்க. இன்றைக்கி என்ன கேட்டால் ஸ்கூல் வச்சுருக்கணும் நாங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்.
நான் தூக்கிடுவேன், அவ்வளோ ஜாலியாக இருக்கு.
மூக்கு அம்மா மூக்கு அடிக்குது, சளி பிடிச்சி மருதாணிலாம் வைக்கவும் சளி பிடிச்சிச்சு. சரி வாங்க நம்ம போய் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம்.
எனக்கு
ஃபஸ்ட்டு நம்ம வந்து காடையை கழுவணும். கழுவிடுவோமா? காடையை நல்லா வந்து கழுவியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஓகே, அடுப்பை பற்ற வச்சாச்சு. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனோடனையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கணும். மல்லி இல்லை, நான் அரைச்சது தான் எடுத்துக்க போகிறேன். 2 பட்டை மிளகா, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகிடுச்சு. இது கூட இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வறுக்கையிலே செம்ம வாசனை வரும். வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயத்தை ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கணும். அதுக்குள்ளேயும் இதை நம்ம நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து மிக்சி பவுலில் சேர்த்துக்கலாம். அதில் வேறு ஒன்றும் இல்லை, தக்காளி தான் இதாகிருக்கு. அதிலே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் சோம்பு இதெல்லாம் இப்படி போட்டு வதக்கையில் செம்ம வாசனை வரும். இருங்க, இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுடலாம். ஓகே, எண்ணெய் வந்து விட்டாச்சு. எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகுங்குள்ளேயும் நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, அப்புறம் பிரியாணி இலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு காரங்க பிள்ளைங்களுக்காக கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். ஒரு பச்சை மிளகா தான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துடலாம். நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வரட்டும். அப்புறமேட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். மசாலா அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, நம்ம எண்ணெயில் போட்டு எல்லாம் வறுத்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா பொடி பண்ணியாச்சு. வந்து வெங்காயம் வந்து நல்லா இதாகிடுச்சு, ப்ரௌன் கலர். இங்கே பாருங்க எப்படி ப்ரௌன் கலரில் வந்திருக்கு அப்படின்னு. இப்போ வந்து நான் தக்காளி வந்து சின்ன தக்காளியாக 2 தக்காளி சேர்த்துருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வந்து வதக்க விட்டுருவோம். இது கூட வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இப்போ இதுவும் அதுவும் எல்லாம் பச்சை வாசனை போய் நல்லா வந்து சுண்டி வரட்டும். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கை அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு அரை லெமன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் வந்து சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்துச்சு போட்டுடலாம். இதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு எல்லாத்தையும் கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு 2 நிமிஷம் எண்ணெயில் இருக்கட்டும். இருந்ததுக்கப்புறம் நம்ம வந்து காடையை வந்து நெக்ஸ்ட்டு உள்ளே சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அடுத்தது வந்து 3 தடவை வந்து நல்லா கறியை வந்து கழுவி வச்சுருக்கோம். காடை கறியை வந்து கழுவி வச்சுருக்கோம். அதை தான் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு லைட்டாக வந்து கிளறி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பொடியை அரைச்சோம் இல்லையா, பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு நல்லா மணமாக அரைச்சோம் இல்லையா, இப்போ வந்து அந்த பொடியை வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்ச இந்த பொடியை தான் சேர்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த பொடியை வந்து சேர்த்தாச்சு. இது கூட வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கறி வேணும் இல்லையா, அதுக்கு தான். இப்போ நல்லா கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கோச்சு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காடை மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. இப்படியே எடுத்து அப்படியே தட்டில் வச்சு சப்பாத்தி, தோசை, சாப்பாடு, ஒயிட் ரைஸு, இல்லைன்னா ரசம் வச்ச சாப்பாடுக்கு ரசம் ஊற்றி சாப்பாடு வச்சுருப்பீங்கள்ல, அதுக்கு தொட்டுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் காடை இது எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி மசாலா கிரேவி அதுக்கப்புறம் நல்லா திக்காக செய்யணும் அப்படின்னா வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக பொடிசாக எவ்வளோ நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நறுக்கிக்கணும். ரெண்டாவது வந்து தக்காளியை வந்து பேஸ்ட் ஆக்கிக்கணும். தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டாவது இது வந்து போட்டு வதக்கையில் தக்காளி வந்து அப்படியே பெருசு பெருசாக தக்காளி கிடக்கும்ல, என்ன தான் வதக்கினாலும் அந்த தக்காளி வந்து அதில் கடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அரைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா கிரேவியாக இருந்தாலும் சரி மசாலாவாக இருந்தாலும் சரி அந்த திக்னஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். மசாலா கிரேவிக்கும் இந்த மாதிரி மெத்தடில் வந்து அரைச்சி வெங்காயத்தை வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி போடுங்க. ரெண்டாவது வந்து பச்சை மிளகா சேர்த்துனா தான் டேஸ்ட்டே வரும். அதே அளவுக்கு நீங்கள் கறி எடுத்தாலும் சரி வெஜ்ஜு சமைக்கிறீங்கன்னா இஞ்சி பூண்டு அளவாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து நான்வெஜ்ஜு சமைக்கையில் வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் கூட சேர்த்தா தான் அதோட ஸ்மெல் வந்து வராது. அல்லது வேக வச்ச கறி பார்த்திங்கன்னா பச்சை வாசனை வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் வராது. அதுக்கான மெயின் ரீசன் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கிக்கணும். ரெண்டாவது வந்து தக்காளியை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கணும். மூணாவது வந்து பச்சை மிளகாய் சேர்த்தணும். நாலாவது வந்து இஞ்சி பூண்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி நம்ம கொஞ்சம் தூக்கலாக போடணும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தட் இல்லாமல் நம்ம வந்து ஒரு மசாலா மாதிரி அரைச்சோம் இல்லையா, எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் அதுக்கப்புறமேட்டு வரமிளகா மல்லி, மெயினாக நான் வந்து மல்லி தூள் போட்டேன். நீங்கள் வந்து மல்லியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது கூட ஜீரகம் சோம்பு மிளகு, மிளகு தான் மெயின் ரீசனே அதுக்கு. மிளகு கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சு அப்படின்னா மிளகாத்தூள் போடையில் மிளகு மிளகாத்தூள் மிளகாய், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இது மூணுமே நம்ம வந்து சேர்த்துறோம். எதனால் பட்டை மிளகா வந்து நம்ம வந்து அந்த வதக்கணும் இல்லையா, அதில் சேர்த்தோம். அதில் சேர்க்கையில் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் வதத்த மிளகா வந்து அந்த மாதிரி அரைக்கையில் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க பாருங்கள், சூப்பராக வேறு லெவலாக இருக்கும். இந்த இது வந்து செல்வாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் வீட்டில் இது செஞ்சேன் அப்படின்னா செல்வா தான் சாப்பிடுவார். கறி கூட அவ்வளோவா தொட மாட்டார், அந்த மசாலா மட்டும்தான் எடுத்து வச்சு சாப்பிடுவார். செல்வா இல்லைன்றது நான் வந்து மிஸ் பண்ணுறேன் செல்வாவை. ஸோ கண்டிப்பாக செல்வா இங்கே வந்தார்னா அப்படின்னா அவருக்கு வந்து இதை செஞ்சு கொடுக்கணும். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சிக்கன் பிடிக்குமா, மட்டன் பிடிக்குமா, காடை பிடிக்குமான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.